வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப நாளாச்சு பதிவுகளை போட்டு. இன்றைக்கி உங்களை பார்த்து பேசிட்டு போகலாம் அப்படின்றது தான் இந்த பதிவு. ரொம்ப நாள் நம்ம கூட இருக்க போகிறது நம்மளுடைய உறவுகள் தான் இல்லையா? நம்முடைய கட்டின மனைவி, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, மாமா மச்சான், சித்தப்பா பெரியப்பா அப்படின்லாம் இருப்பாங்க, எல்லாருக்கும் இருப்பாங்க. அப்படி அந்த உறவுகள் எல்லாமே நம்ம தாய் தந்தையை தாண்டி வெளியில் இருக்கின்ற நட்புறவுகளும் சரி, நம்மளுடைய கூட பிறந்த உங்களுடைய சொந்த பந்தங்கள், மாமா மச்சான், அக்கா தம்பி, அண்ணன் அப்படின்னு நிறைய உறவுகள் இருப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்து நேராக பார்த்து பேசி பழகி ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரை மனமிட்டு பேசக்கூடிய அந்த நேரங்காலமும் இன்றைக்கி யாருக்கிட்டையும் இல்லை. எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் வந்தால் கூட அப்படியே செயற்கைத்தனமான ஒரு சிரிப்பை வைத்துக்கொண்டு சில நேரத்தில் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய நேரம் இல்லாமல்லாம் ஒரு உறவுகள்லாம் நிறைய பேர் இந்த ஒரு நாட்டில் இருக்காங்க, இந்த உலகத்தில் இருக்காங்க, ஏன் இந்த ஊர்லேயும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன சாதிக்க போகிறோம் இந்த உலகத்தில்? ஒன்றும் கிடையாது இல்லையா? இன்றைக்கெல்லாம் வந்து மண்டபத்தில் கல்யாணம் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா யாரும் யார் வீட்டுக்கும் போகிறதில்ல. யார் வீட்டுக்கும் போய் இருந்து உட்காந்து பார்த்து கேட்டு, ஏம்மா அந்த பருப்பு எடுத்துருவாம்மா, ஆமாம் இந்த ஏனம் கொண்டாம்மா, ஏ நான் இருக்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் இயல்பான ஒரு வார்த்தைகள் இருக்குல்ல. எப்பா அந்த குண்டான கொண்டாப்பா, நான் தூக்கி விளக்கி அதை சரி பண்ணி கொடுக்குறேன், நம்ம வீட்டில் செய்யலைன்னா எங்கே போய் செய்ய போகிறேன், இப்படியெல்லாம் அந்த வார்த்தைகள்லாம் இன்றைக்கி இல்லை. எல்லாத்துக்கும் ரெடிமேடு தான். ஒரு சோறாக்கி குழம்பு வச்சு ஒரு விருந்தை உபசரிக்க கூட நேரம் இல்லாத பொழுதுகள்லாம் இருக்காங்க. ஆட்கள் எல்லாம் குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இருக்கிற ஆட்களை வைத்துக்கொண்டு ஒரு வேலையாளை வச்சு வேலை வாங்கி அந்த உணவை மற்ற உறவுகளோடு பகிர்ந்து உண்ணுகின்ற பண்பும் இல்லாமல் போச்சுன்னா நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு பண்பாட்டுக்கு என்ன? ஒன்று கூட இல்லை. எல்லாத்துக்கும் போட்டி பொறாமைகளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. என்னன்னா எனக்கு தெரியல. இதெல்லாம் அப்சர்வேஷன், அதாவது உற்று நோக்கும் போது தான் ஏன் இப்படிலாம் நான் நாளுக்கு நாள் நம்மளுடைய உறவு முறைகள்லாம் ஒரு செயற்கைத்தனமாக போகுது, அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன காரணம்? ஒன்று பொருளாதாரமாக, இல்லை ஒரு பொருளாதாரத்தில் ஒருத்தர் உயர்ந்துட்டால் அவங்களுக்கு எதுவும் அவனுக்கு என்ன குறைச்சல் அப்படின்ட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருப்பான். அந்த உறவு முறை தான் பொருளாதாரம் வந்துட்டு அந்த உறவு முறை தான் இல்லாமல் போயிருமா? இப்படிலாம் யோசிக்க தோணுது இல்லையா? எல்லார் வீட்லையும் அப்படி தான் நடக்குது. இந்த மாதிரி இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொண்டு வாழ்வதனால என்ன புண்ணியம்? நாம் என்ன விலங்கா? மனிதம் தானே. அந்த மனிதத்தில் எல்லாருக்கும் அந்த உறவுகளுடைய அன்பு இருக்கணுமா இல்லையா? அந்த அன்பு இல்லாமல் அன்றன்றைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போகிறதுல என்ன நியாயம்? இல்லை அன்றாட பத்திரிகையில் வெவ்வேறு செய்திகள் வருமே, அது மாதிரியா?
நிறைய உறவுகள் வந்து நட்புறவு இல்லாமல் பாலம் வெடிப்புகளாக விரிசலாக இருந்து கொண்டு வாழ்க்கையில் ரொம்ப கசப்புணர்வோடு எல்லோரும் வந்துட்டுருக்குறாங்க. கூடி குழாவி மகிழ்ந்த தருணம்லாம் ஒரு பணங்காசு இல்லாத காலகட்டத்தில் எவ்வளோ சந்தோஷங்கள் இருந்தது, எவ்வளோ நேரம் இருந்தது, எவ்வளோ இரவுகளை வந்து சந்தோஷமாக கடக்கின்ற சூழல் இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் இரவுகளில் வந்து வெறும் நரக வேதனையாக போகுது எல்லாருக்குமே. பல பேருக்கு அது போகும். எப்படா விடியும், எப்படா இந்த நாள் போகும், எப்படா நமக்கு எது கையில் ஏதாவது நல்லா காசு கிடைக்குமா அப்படின்ற ஒரு தோற்றத்தோடு எல்லோரும் போகிறாங்க. நிம்மதி ஒன்றை இழந்துவிட்டு எதை தேடப் போகிறோம் இந்த உலகில்? கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்கள். எல்லார்ட்டையும் இயல்பாக பழகி தான் பாருங்களேன். உங்கள் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை மகிழ்ச்சியாக இல்லாமல் மற்றவங்களும் உங்களை பார்த்து ரசித்து மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. அதை தான் இந்த உலகத்துக்கு நான் இன்றைக்கி என் மனசில் பட்ட விஷயத்தை இந்த உலகத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.